வணக்கம் நண்பர்களே. இரண்டு ஆண்டுகள் தடைக்கு பிறகு மீண்டும் களம் காண்கிறது சென்னை அணி. இதனால் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். சென்னை அணி தன்னுடைய முதல் ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியன் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இதனிடையே சென்னை அணி வீரர்கள் பயிற்சிக்காக சென்னை வந்தடைந்தனர் மற்றும் வலைப்பயிற்சியிலும் ஈடுபட்டனர். சென்னை அணியில் அஸ்வின் இடத்தை பூர்த்தி செய்யும் வகையில் ஹர்பஜன் சிங் ஏலம் எடுக்கப்பட்டார். ஏலத்திற்கு முன்பே ஹர்பஜன் சிங் தமிழ் மக்களையும் தமிழையும் நேசிப்பதாகவும் பல ட்வீட்டுகள் போட்டிருக்கிறார். லேட்டஸ்டாக நான் வந்துட்டேன்னு சொல்லு, தமிழின் அன்பு உடன்பிறப்பெல்லாம் எப்படி இருக்கீங்க மக்கா, உங்கள் வீட்டு புள்ள சேப்பாக்கத்தில் மஞ்ச ஜெர்சியில் வீரமாக காது கிளியிற உங்கள் விசிலுக்கு நடுவில் சென்னைக்காக விளாட இல்லை விளாச போகிறத நினச்சாலே மெர்சலாகுது. தாய் உள்ளம் கொண்ட அன்பு தமிழ்நாடு வாழ்க அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு நம்ம ஹர்பஜன். ட்வீட் போட்டது அவருடைய அட்மின் மற்றும் ரசிகரான திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் என்பவராக இருந்தாலும் கூட ஹர்பஜனின் வெளிப்பாடே இந்த ட்வீட் என்றே சொல்லலாம். ஹர்பஜன் சிங் பல விமர்சனங்களை சந்தித்த போது அவருக்கு ஆறுதலாக பல ட்வீட்டுகளையும் தன்னுடைய அன்பையும் வெளிப்படுத்தி ட்வீட் செய்திருக்கிறார் சரவணன். இதனிடையே ஒரு நாள் சரவணனுக்கு ஹர்பஜன் என்பவர் ஃபாலோ செய்வதாக நோட்டிஃபிகேஷன் வந்தது. அது மட்டுமின்றி ஹர்பஜன் சரவணனுக்கு தொலைபேசி நம்பரை கொடுத்து தான் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். சரவணனின் நீண்ட நாள் ஆசையாக இருவரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கொண்டனர். அன்று முதல் சரவணனின் நண்பராகவும் ரசிகராகவும் உள்ளார் ஹர்பஜன். சென்னை அணியின் பேட்டிங்கை பொறுத்தவரையில் Murali Vijay, du Plessis, Suresh Raina, Kedar Jadhav, Mahendra Singh Dhoni, Sam Billings, Ambati Rayudu, Jagadeesan Narayan, Dhruv Shorey, Chaitanya Bishnoi என பலர் உள்ளனர். பந்துவீச்சாளர்களை பொறுத்தவரையில் ஹர்பஜன் சிங், இம்ரான் தாஹிர், கர்ன் சர்மா என சுழற்பந்து வீச்சாளர்களும் Mark Wood, Lungi Ngidi, Shardul Thakur, K M Asif, Monu Kumar Singh, Deepak Chahar, Kanish Seth என வலுவான இளம் பந்து வீச்சாளர்களையும் கொண்டுள்ளது சென்னை அணி. ஆல்ரவுண்டர்களாக Bravo, Jadeja, Shane Watson, Jitesh Sharma என சென்னை இந்த வருடமும் வலுவான அணியாகவே உள்ளது. காயம் காரணமாக தொடரிலிருந்து முற்றிலுமாக விலகியுள்ள New Zealand allrounder Mitchell Santner இல்லாதது அணிக்கு பின்னடைவு என்றே சொல்லலாம். அவருக்கு பதில் மாற்று வீரராக யார் களமிறங்கப் போகிறார் என்று ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு உள்ளது.
இதனை அடுத்து இன்று சென்னை வீரர்கள் விளம்பரம் ஒன்றிற்காக நடனமாடும் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அட வாடகை தொல்லை இனிமேல் கிடையாதே.
நன்றி.
முத்தூட் ஃபைனான்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க. இனி வீடு அட வாடகை தொல்லை இனிமேல் கிடையாதே. முத்தூட் ஃபைனான்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க. இனி வீடு அட வாடகை தொல்லை இனிமேல் கிடையாதே. முத்தூட் ஃபைனான்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க. இனி வீடு.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.